ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இதுதான். இது வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ வாங்கியிருக்கேன். இது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? என்ன இருக்கும் கெஸ் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான். இது வந்து ட்ரைபோட், எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக வாங்கினேன். ஃபஸ்ட்டு இது எப்படி யூஸ் பண்ணணுன்னே தெரியல. அப்புறமா தான் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து இப்படி இழுத்தா இவ்வளோ நீட்டு வரும். இதில் ஒன் டூ த்ரீ இருக்குது. இன்னொன்று இழுக்கலாம், ஃபோர் இருக்குது, ஃபோர் ஸ்டெப் இருக்குது. அதுமாரி இது வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம், இப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த இடம் வந்து இது லூஸ் பண்ணி டைட் பண்ணுறது. இது இப்போ வந்து லூஸாக இருக்குட்ட இங்கே செல்லை வச்சுட்டு இப்படி இதில் வந்து இப்படி டைட் பண்ணோன்னா டைட் ஆகிடும். இது இருக்குது பாருங்கள், இது டைட் ஆகிடுது. அப்புறம் இது வந்து இப்படி நம்ம நவுத்தி வச்சுக்கலாம், அப்படி இப்படி. அதுக்கப்புறம் இதில் வந்து இதோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், இங்கே மேலே இதில் ஒன்று இருக்குது, அப்புறம் கீழே இதில் ஒன்று இருக்குது. இதில் இழுத்துட்டு இப்படி செல்லை வச்சுக்கிறது. அப்புறம் நம்ம வந்து இப்படி ஃபோனை ஹரிசாண்டல் ஷேப்பில் வச்சுட்டோன்னா இப்படி வச்சுக்கலாம். இல்லை வெர்டிக்கலாக வேணும் எனக்கு வைக்கணுன்னா எப்பட்றா யூஸ் பண்ணுறது, இதில் எப்பட்றா வைக்கிறது, இது இன்னும் விரிஞ்சால் இதில் தானே வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப நேரம் பார்த்தா அப்புறம் பார்த்தா அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாமே உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இதில் இன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். அப்புறமா இதை பார்த்து தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறமா பார்க்கும்போது இப்படி இருந்துச்சு, ரொட்டேட் ஆகுது. இது வந்து ஃபுல்லாக ரொட்டேட் ஆகுது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. அப்போ இதில் வந்து நம்ம செல்லை வந்து வெர்டிக்கலில் வேணும்னா இப்படி வச்சுக்கணும், செல்லை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணணும். அடுத்தது என்னன்னா இன்னொரு டவுட் எனக்கு வந்தது என்னன்னா, இதோ இது இதில் ஒன்று இருக்குது பாருங்கள். இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணி இழுத்தா இது தனியாக வந்துடுது. இது எதுக்காகனா இதில் வந்து வால்யூம் ரைஸ் பண்ணலாம், அதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. நான் கூட இதில் கேமரா மாரி கொடுத்துருக்கவும் தெரியுதா, கேமரா மாரி கொடுத்துருக்கவும் இதுலேயே வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கலாம் போல இருக்குன்னு நினச்சேன். அப்புறம் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது வால்யூம் தான் ரைஸ் ஆகுது, குறையுது, அந்த மாதிரி அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளூடூத் கனெக்ட் ஆகலை. அப்புறமா உள்ளார இது உள்ளார வந்து பேட்ரி போட்டிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணி திரும்பி சரி பண்ணி நான் போட்ட பிறகு அப்புறமா ப்ளூடூத் ஒர்க் ஆனுச்சு. போட்டவங்க சரியாக போட்டு கொடுக்கல, அப்புறமா ஒர்க் ஆகிடுச்சு. சரி ரிட்டன் பண்ணணுமோ ஏதோ ஃபால்ட்டுன்னு நினச்சிட்டு பயந்துட்டேன். அப்புறமா சரியாயிடுச்சு. என்ன இப்போ திரும்பி வேறு வரும், அவ்வளோதான். ஓகே, இதான் இதில் இருக்குது. இதில் வேறு என்ன ஒன்றும் இல்லை இதில் சொல்கிறதுக்கு. ஓகேவா? நீங்களும் புதுசாக யூடியூப் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இது தேவை. நான் இல்லாமல் ஒரு ரெண்டு மாதமாக கஷ்டப்பட்டேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா யூடியூப் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டே இது வாங்கிடுங்க. இது ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும், வேறு ரொம்பலாம் கூடலாம் இல்லை. நல்ல டூ ஹண்ட்ரடுன்றது எல்லாருக்குமே வாங்கக்கூடியது தானே, அதனால் இது வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.